ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையே நடைபெற்ற டெஸ்ட் போட்டியின் முதல் நாள் ஆட்டத்தில் தற்போது virat kohli அவர்கள் செய்த வேலையினால் ரொம்பவே கடுப்பான ஜஸ்பிரித் bumrah தன்னுடைய பொறுமையை இழந்து மிகவும் கோபமாக virat kohli அவர்களை நோக்கி திட்டிட்டாங்க. அதன் பிறகு நடந்த சம்பவங்களை பற்றி தான் நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையே ஐந்து போட்டியில் கொண்ட டெஸ்ட் தொடரில் முதல் போட்டி இன்று நடந்துச்சு. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய அணி சீனியர் வீரரான virat kohli கண்டிப்பாக கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு அனைவரும் எதிர்பார்த்து கொண்டு இருந்தாங்க. ஆனால் வெறும் ஐந்து ரன்களுக்கு அவங்க ஹாசில்வுட் பந்து வீச்சில் அவுட் ஆகிட்டாங்க. அதன் பிறகு வந்த எந்த வீரரும் சிறப்பாக விளையாடவில்லை. rishabh pant, Nitish Reddy இவங்க இரண்டு பேர் மட்டும் ஓரளவு விளையாட இந்திய அணி நூற்றி ஐம்பது ரன்களை மட்டுமே குவித்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அதன் பிறகு களமிறங்கின ஆஸ்திரேலிய அணி பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் அறுபத்தி ஏழு ரன்களுக்கு ஏழு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறி இருக்காங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் bumrah முதல் விக்கெட்டை வீழ்த்தினதுக்கப்புறம் லபுசாக்னே வந்து களமிறங்கினாங்க. அப்போது மார்னஸ் லபுசாக்னே அவர்களுடைய இரண்டாவது பந்து வீச்சில் அவங்க கொடுத்த வாய்ப்பை virat kohli அவர்கள் ரொம்பவே மோசமான முறையில் வீணடிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். bumrahவுடைய பந்து வீச்சில் அவங்களுடைய பேட்டில் பந்து எட்ஜ் ஆகி ஸ்லிப்பில் இருந்த virat kohli கைவசம் போணுச்சு. ஆனால் அந்த ஒரு ஈஸியான கேட்ச் வாய்ப்பை virat kohli நழுவ விட்டுட்டாங்க. மற்ற வீரர்கள் அனைவருமே அவுட் அப்படின்னு நினச்சி செலிப்ரேட் பண்ணி கொண்டிருந்த நேரத்தில் virat kohli பந்தை கீழே நழுவ விட்டுட்டாங்க. இதனால் ரொம்பவே கடுப்பான ஜஸ்பிரித் bumrah பார்த்தீங்கன்னா மிகவும் கோபமாகி தன்னுடைய பொறுமை இழந்து virat kohli நோக்கி சில வார்த்தைகளை விட்டு அவங்க திட்டிட்டாங்க. இதான இதனால் பார்த்தீங்கன்னா மைதானமே சில நேரம் அமைதியாக இருந்தது. ஆனாலும் அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா virat kohli இதெல்லாம் மனசில் வைக்காமல் ஜஸ்பிரித் bumrah அடுத்தடுத்து இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்துவதற்கு இவங்க முக்கிய காரணமாக வந்து இருந்தாங்க. அடுத்து ஏழாவது ஓவரில் பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் bumrah உஸ்மான் கவாஜா மற்றும் ஸ்டீவ் ஸ்மித் இவங்க இரண்டு பேருடைய விக்கெட்டை அடுத்தடுத்து இரண்டு பந்துகளில் வீழ்த்தினாங்க. இதில் உஸ்மான் கவாஜா அவர்களுடைய விக்கெட் ஸ்லிப்பில் இருந்த virat kohli அவர்கள் தான் கேட்ச் மூலயமா அந்த ஒரு விக்கெட்டை வீழ்த்தினாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டீவ் ஸ்மித் தான் சந்தித்த முதல் பந்திலேயே ஜஸ்பிரித் bumrah அவர்களால் எல்பிடபிள்யூ செய்யப்பட்டாங்க. ஆனால் கள நடுவர் இதற்கு வந்து அவுட் கொடுக்கல. அப்போது ஸ்லிப்பில் இருந்த virat kohli பார்த்தீங்கன்னா உடனே ஜஸ்பிரித் bumrah அவர்களிடம் ஓடி வந்து இது வந்து கண்டிப்பாக வந்து பேட்டில் படலை, பேட்டில் தான் பட்டுச்சு, நம்ம ரிவ்யூ எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வேஸ்ட்டாக போகாது, காரணம் இது அப்படி இல்லைனா கூட அம்பைர்ஸ் காலாக தான் வரும், அதனால் நமக்கு ரிவ்யூ ரிட்டர்ன் ஆகிடும், கண்டிப்பாக நீ ரிவ்யூ எடு அப்படின்னு சொல்ல உடனே யோசிக்காமல் ஜஸ்பிரித் bumrah அவர்களும் பார்த்தீங்கன்னா ரிவ்யூ எடுத்துட்டாங்க. ரிவ்யூவில் பார்க்கும்போது அது வந்து தெளிவாக கிளியரான ஒரு எல்பிடபிள்யூ அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. இதனால் மைதானத்தில் ரொம்பவே சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சார் ஜஸ்பிரித் bumrah. என்னதான் virat kohliயை அவங்க கோவத்தில் கத்தி இருந்தாலுமே கூட virat kohli அதை எதையுமே மனசில் வச்சுக்காம அடுத்தடுத்து இரண்டு முக்கியமான விக்கெட்டுகளை அவங்க வீழ்த்துவதற்கு இவங்க ஒரு முக்கியமான காரணமாக வந்து இருந்தாங்க. அது மட்டும் இல்லாது ஆஸ்திரேலியா அணி பேட்டிங் செய்யும் போது முழுவதுமே பார்த்தீங்கன்னா virat kohli full எனர்ஜியோடு கத்திக்கொண்டே அவங்க இந்திய வீரர்களை என்கரேஜ் பண்ணிக்கொண்டே இருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்திய பந்து வீச்சாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உத்வேகம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருந்துச்சு. இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணியில் தற்போது சீனியர் வீரரான virat kohli அவர்கள் ஓரளவு ஸ்டாண்ட் பண்ணி விளையாண்டாங்க அப்படின்னா இந்திய அணி ஒரு நல்ல ஸ்கோரை எடுப்பதற்கு உதவியாக இருக்கும். அப்படி ஒரு நல்ல ஸ்கோரை எடுத்து அவங்க ஆஸ்திரேலியா அணிக்கு ஒரு பெரிய டார்கெட் செட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த போட்டியை இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.